சச்சின் 98 ரன்களில் இருந்தபோது ஒரு ரயில் நின்றது என்றால் நீங்கள் நம்புவீர்களா? சிம்லாவில் இருந்து டெல்லி செல்ல வேண்டிய ரயில் சரியான நேரத்தில் புறப்படவில்லை. ஏன்? ஏனெனில் அந்த நேரத்தில் ஒருவர் தொலைக்காட்சியில் 98 ரன்கள் எடுத்து பேட் செய்து கொண்டிருந்தார். அவர் பெயர் சச்சின் ரமேஷ் டெண்டுல்கர். ரயில் நிலையத்தில் நின்றிருந்த அனைத்து பயணிகளும், ரயில்வே அதிகாரியும், ஓட்டுநரும், காவலாளியும் எல்லோரும் சொன்னார்கள், முதலில் அவர் சதத்தை முடிக்கட்டும். சச்சின் தனது 100வது ரன்னை எடுத்தவுடன் கைத்தட்டல்களும் புன்னகையும் ஒலித்தன. பிறகு ரயில் புறப்பட்டது. இந்த கதையைச் சொன்னவர் காலஞ்சென்ற ஆஸ்திரேலிய பத்திரிகையாளர் பீட்டர் ராபக். அவர் எழுதினார், இந்த திறமைசாலி இந்தியாவின் நேரத்தை நிறுத்த முடியும். அது உண்மைதான். அவர் ஒரு பேட்ஸ்மேன் மட்டுமல்ல, அவர் ஒரு உணர்வு. அவர் களத்தில் இருந்தபோது பந்துவீச்சாளர்கள் மட்டுமல்ல பயந்தார்கள். ஆனால் அவர் எதிர்கொண்ட ஒவ்வொரு பந்திலும் நாடே மூச்சை பிடித்து கொண்டது. நீங்களும் அந்த காலத்திற்கு சாட்சியாக இருந்தால் ஒரு முறை கருத்து தெரிவிக்கவும். நான் சச்சினை நேரில் பார்த்ததில்லை.